35வது சாலை பாதுகாப்பு மாத நிறைவு விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை சபாநாயகர் திரு செல்வம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், போக்குவரத்து துறை செயலாளர் திருமதி முத்தம்மா அவர்கள், போக்குவரத்து ஆணையர் திரு சிவகுமார் அவர்கள் மற்றும் துணை ஆணையர் திரு குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வெளிநாடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க கரெக்டாக போயிட்டுருப்பாங்க. அவங்க வந்து 50 கிலோமீட்டர் தான் போகணுன்னா அந்த 50 கிலோமீட்டர் தான் போவாங்க. சில இடத்துல 60 கிலோமீட்டர் போகணுன்னா 60 கிலோமீட்டர் தான் போவாங்க. அது குறைக்க மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க. அதனால் அங்கே வந்து ஆக்சிடெண்ட்லாம் கம்மியாகுது. இங்கே இப்போ நம்ம ஊரில் அப்படி கிடையாது. 50ல் போவானா 100ல் போவானா அவனுக்கே தெரியாது. அவன் எடுக்கிற ஸ்பீடை பொறுத்து மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டான்னா எந்த ஸ்பீடில் போகிறானே தெரியாது. என்னடா ஆக்சிடென்ட் ஆகுமேலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாறுமாறாக போகிறது. ஆனால் இது வந்து இந்த விழா விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப அவசியம். இதை வந்து நிறைய ஆக்சிடெண்ட்டில் தவிர்க்கும். இந்த விழிப்புணர்வில் ஏற்றுக்கின்னு இது மனதளவில் சும்மா ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு ஒரு மாதம் அவங்க பண்ணாங்கன்னு சொல்லி போகாமல் உண்மையிலே அதை நம்ம வந்து கடைப்பிடிப்போம்னு சொன்னாக்கா நிச்சயமாக எந்த விதமான ஆக்சிடென்ட் நடக்காது. ஹெல்மெட் போட்டது நல்லது தான். அது நம்ம ஏன் நம்ம இருக்கிறோன்னா சில சமயங்களில் வந்து அது தப்பான சமூக விரோதிகள்லாம் தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்னு போது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தவறான விஷயங்கள் நடக்குது. நல்ல விஷயங்களுக்காக நம்ம போட சொல்கிறோம், அதை தவறாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் ஒழுக்கத்தெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். 35வது ரோட் சேஃப்டி வந்து சொல்லி நான் நடத்திருக்கேன். ஆனால் இது மாதிரி நிறையா மாதம் மாதம் நடத்தி கூட நம்மளுக்கு வருஷத்துக்கு வருஷம் மாதம் நடத்தி கூட இன்னும் நம்ம விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது. அந்த விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்திக்கணும்.
இன்றைக்கி சாலையெல்லாம் அருமையாக இருக்கிறதால என்ன பண்ணாங்க, எடுத்த உடனே ஸ்டார்ட் பண்ணிவிட்டா வண்டியை 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி செல்லுகின்ற பொழுது அதற்கான வேகங்கள் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல் 40 கிலோமீட்டர் தான் ஒரு வண்டி போகணுன்னா நம்மளும் எடுத்த உடனே 50-60 கிலோமீட்டர்லேருந்து ஆரம்பித்து 100ல் 150 போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. விபத்தை தடுக்கின்ற, சாலை விபத்துகளை தடுக்கின்ற முழு பலமும் நம்முடைய கையில் தான் இருக்குது. அரசு என்ன முயற்சி எடுத்தாலும் நம்முடைய மக்கள் முறைகள் என்ன தான் நம்ம வேண்டுகோளை வைத்து எல்லா திட்டங்களும் செயல்படுத்தினாலும் கூட அதை தடுக்கின்ற பொறுப்பானது நம்முடைய இளைஞர்களிடம் மாணவர்கள் தான் இருக்குது. ஏன்னா பெரும்பான்மையான விபத்துகள் நடைபெறுகின்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மோட்டர் பைக் தான் மேக்ஸிமம் இருக்கும். அதுவும் போய் டூ வீலரில் போகிறவங்க அத்தனை பேரும் அந்த பஸ் சக்கரத்தில் மாட்டுறது, வேன் சக்கரத்தில் மாட்டுறது, காரில் மாட்டுறது எல்லாம் பார்த்திங்கன்னா அதிவேகமாக பயணித்த காரணத்தால் நடைபெறுகின்ற விபத்துகளாக தான் இருக்கும். ஆக அது போன்ற வண்டிகளை வாங்க வேணாம்னு சொல்ல, அதை பயன்படுத்துகின்ற பொழுது நம்ம குறைந்த வேகத்தில் நம்முடைய நகரப் பகுதிகளிலே இன்றைக்கு அதை சரியான அளவிலே சரியான வேகத்திலே பயன்படுத்த வேண்டும். நேரமின்மையின் காரணம் இன்றைக்கி இருக்கின்ற அலுவல் பயன் காரணமாக நிறைய பேர் வந்து ஒன் வேல போகிறது, அதை ஓவர்லுக் பண்ணி அடுத்த வண்டியை ஓவர்லுக் பண்ணி போகிறதா இன்றைக்கும் அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தால் ஏற்படுகின்ற விபத்துகள் தான் இன்றைக்கி சாலை நம்முடைய பெரும்பான்மையான சாலை விபத்துகள் அதிகரிப்பிற்கு காரணம். இன்றைக்கு எதை வேணாலும் பெற்றுவிடலாம். மரபணு மூலம் எந்த நோய் வந்தாலும் அதை தீர்ப்பதற்கான முயற்சியை நீங்களே இதை செய்து கொள்ளலாம். இல்லை மருத்துவமனையில் இன்றைக்கி அதற்கான வாய்ப்பு நம்மகிட்ட இருக்குது. ஆனால் நம்முடைய உயிர் போய்விட்டால் திருப்பி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆக சாலை பாதுகாப்பு என்பது அரசு இருக்கின்ற முயற்சியால் மட்டுமல்ல, நம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்கின்ற வாய்ப்பு நம்மிடம்தான் இருக்கிறது.
இப்போ நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த உலக அளவில் சாலை பாதுகாப்பு மிக முக்கியமான ஒன்று. இந்த சாலை விபத்துகள் என்பது எப்படி இருக்கின்றது நாம் எண்ணி பார்க்கக்கூடிய ஒன்று. சாலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய மாநிலம் ஒரு சிறிய மாநிலம்தான். இதில் சாலையை விரிவுபடுத்தல் என்பது எப்படி முடியுமா, சாத்தியக்கூறு உண்டா அப்படின்னு எண்ணி பார்க்கும்பொழுது சாத்தியக்கூறு மிக குறைவு. இருக்கின்ற சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கின்ற அளவு தான் இருக்க முடியும். அது விரிவுபடுத்தணும்னு சொன்னால் ஏகப்பட்ட சிரமம் இருக்கும். நிறைய வீடுகள்லாம் இடிக்க வேண்டிய கட்டாய சூழல்லாம் ஏற்படும். ஆனால் ஓரளவு இப்பொழுது நம்முடைய சாலைகளை விரிவுபடுத்துகிற நிலையில் நம்முடைய பணிகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்ற துறை அந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. இருந்தாலும் நமக்கு அது போதுமா என்று சொன்னால் போதாது. ஆனால் நம்முடைய வாகனங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வாகனங்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது புதுச்சேரியில் இரு சக்கர வாகனம் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, பேருந்துகள் இவற்றையெல்லாம் பார்க்க போனீங்கன்னா அதிகமான அளவு வாகனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இது நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று என்று கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வாகனங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய வாகனங்கள் இருக்குது, இரு சக்கர வாகனங்கள் அதிகமாக இருக்குது, நம்முடைய கார் நான்கு சக்கர வாகனங்கள்லாம் நிறைய வாங்குறாங்க இருக்குதுன்னு அப்படின்னு என்ன நிலை? பொருளாதார நிலையை நம்ம உயர்ந்திருக்கின்றோம். பொருளாதார நிலையில் நம்ம உயர்ந்திருக்கின்றோம். பொருளாதார நிலை எப்படி வாங்குவீங்க? பண நிலை எப்படி வாங்க முடியும்? அப்போது நம்ம எல்லாம் பொருளாதார நிலையில் நம்முடைய மாநிலம் உயர்ந்து இருக்கின்றது, தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கின்றது. அப்போ நம்ம வாங்குகிற சக்தி இருக்குது, நம்ம வாங்குகிறோம். ஆனால் அதற்கு தேவையான சாலையுடைய வசதியை மேம்படுத்த முடியுமானால் அது கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது இது நம்முடைய சிறிய மாநிலத்தில் மொத்தம் பார்த்தாலே ஒரு 26 கிலோமீட்டர் அப்படி சுற்றளவு அப்படி சுற்றி வரக்கூடிய நிலையில் தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் இருக்கும். நம்ம போகிற இடம் எல்லாமே அருகில் உள்ள இடம் தான். அலுவலகத்துக்கு போனாலும் அருகில் உள்ள இடம் தான், ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, அதில் வேகம் காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போது நம்ம வாகன ஓட்டிகள் எல்லாம் இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாகனத்தை விரைவாக ஓட்டுவதை குறைத்து கொண்டால் விபத்து குறைவது நம்முடைய நிச்சயம். அது அவசியம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதனை அனைவரும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இதை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே போவேன். சின்ன இடம் தான், இவ்வளோ வேகம் போக வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா 10 நிமிடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் குறைவாக போனீங்கன்னா 12 நிமிடம் 15 நிமிடம் தான். ஒரு சில இடங்களுக்கு போகணுன்னா தூரம் வேகம் போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் விபத்துக்கள் நிச்சயமாக கட்டாயம் குறையும். அதே மாதிரி நம்முடைய சாலை பாதுகாப்பு இதனுடைய விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது காவல்துறை அந்த விதிமுறைகளை சொல்லியிருப்பாங்க, நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அதை கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. முதல்ல சாலை விபத்து குறையினா நமக்கு அவேர்னஸ் வரணும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், அவேர்னஸ் வரணும், பிள்ளைகளுக்கு வரணும். இப்போ நீங்கள் பார்த்து 9வது படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது ஒரு பாடத்திட்டத்தில் கூட சேர்த்து சொல்லுவாங்க. இது குழந்தை பருவத்திலேருந்து நம்ம பள்ளி பருவத்தில் அந்த எல்கேஜி யூகேஜி அந்த மாதிரி போகிறாங்கல்ல, ஒரு 2வது 3வது போகும்போதே அந்த பிள்ளைகளுக்கு அப்படியே அந்த சாலை பாதுகாப்பை பற்றியும் சாலை எப்படி நடக்கணும் போகணும் அப்படின்ற பற்றியும் வீட்டில் உள்ளவங்க சொல்லித்தரலாம், மற்ற ஆசிரியர்கள் சொல்லித்தரலாம். இது மாதிரி சொல்லித்தரும் பொழுது அப்போது சின்ன வயசுலேருந்தே அந்த அவேர்னஸ் அவர்களுக்கு வந்து சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு அவர்களுக்கு வந்துவிடும். அது ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, சாலை விபத்து ஏற்பட்டுவிடும். சாலை விபத்து ஏற்பட்டு விடும் பொழுது அதை மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும். அந்த விபத்தில் அடிப்பட்டவங்களை மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும். விபத்து மருத்துவமனைக்கு வரும்பொழுது மருத்துவர்களும் நம்முடைய மருத்துவமனையில் பணியாற்றுகிற செவிலியர்களும் மருத்துவர்கள்லாம் விரைவாக அவர்களுக்கு அந்த குணப்படுத்துவதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. அப்படி இருந்தால் நிச்சயமாக அந்த விபத்து உயிரிழப்பு என்பது குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, காப்பாற்ற முடியும். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் இருக்குது, ஆம்புலன்ஸில் ஓட்டுநர் இருக்காங்க. சில நேரம் அடிபட்டிருப்பாங்க, ஓட்டுநர் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, ஓட்டுநர் இல்லை, அதெல்லாம் நிற்கிது, அதனால் உடனே மருத்துவமனை கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பதையும் நம்ம பார்க்குறோம். அது மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸில் இருக்க ஓட்டுநர்கள் எப்பொழுதும் அந்தந்த மருத்துவமனை இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த பணியினால் தான் குறித்த பணியில் அங்கே இருக்கணும். இருந்தால் தான் உடனடியாக அந்த அடிபட்டவர்களை கொண்டு வர முடியும். மற்ற நோயாளிகள் விரைவாக நம்ம கொண்டு வந்து உயிரை காப்பாற்ற முடியும். அது மாதிரியான அந்த விழிப்புணர்வுகள்லாம் நமக்கு இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய வாகனங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது என்பது மிக அவசியமான ஒன்று. ஒன்று, சுத்தப்படுத்தாததுனால புகையை அதிகமாக கேக்கி மாசுபடுதும், காற்று மாசுபடும். ரெண்டாவது, வண்டி வாகனம் சுத்தமாக நல்லா இல்லைன்னா பாதுகாப்பாக நம்ம சரியாக வச்சலைன்னா வேகமாக பிரேக் அடிக்கும்போது பிரேக் எல்லாம் விழுவாங்க. அல்ல நாம் வண்டி ஓட்டி போகிற ஒரு ஊந்து அடிபடுறது ஒரு பக்கம் இருக்கலாம், சாதாரண சாலை நடந்து போவார், அவருக்கு ஒன்றுமே அறியாதவர், அவர் மேலே அடித்து அவருக்கு அடிபட்டு எங்கேயோ போனவர் எங்கேயோ நடந்து போனார், அவர் அடிபட்டு அவருடைய உயிரிழப்பு. அப்போது அந்த வண்டியை பாதுகாப்பாக சுத்தமாக வச்சிருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. இரு சக்கர வாகனம் மட்டும் இல்லை, 4 சக்கர வாகனங்கள் இந்த லாரிலாம் இருக்காங்களே, அவங்க எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க.
அதுவும் அந்த லோடு ஏற்றிட்டு வர லாரியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக பாரம் ஏற்றிட்டு வருவாங்க, பிரேக் அடிக்க முடியாது, இழுத்துட்டு போவோம். அது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் சட்டப்படி என்ன இப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சரியாக இருக்க முடியும். அப்போ வாகனம் பராமரிப்பது மிக முக்கியமான ஒன்று. வாகனங்களை பராமரிக்க வேண்டும். அதே மாதிரி சாலைகளையும் சீராக நன்றாக வைத்திருக்க வேண்டும். சாலைகள் அது மிக மிக முக்கியமான ஒன்று. சாலைகளை அந்த எப்படி இருக்க வேண்டுமோ, தரம் எப்படி இருக்க வேண்டுமோ, தரம் குறையாமல் சாலைகள் இருப்பது மிக அவசியமான ஒன்று. அது நம்முடைய பொதுப்பணித்துறை, நம்முடைய உள்ளாட்சித்துறை இதெல்லாம் அந்த சாலைகளை மேம்படுத்த மிகுந்த கவனம் செலுத்தி சாலைகளை மேம்படுத்த அது அரசானது நிதி ஒதுக்கி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அந்த சாலையை மேம்படுத்த அரசு மிகுந்த கவனம் செலுத்தி கொண்டு வருகின்றது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் திட்டமாக போகலாம், எந்த சிரமமும் இருக்காது. ரொம்ப தூரம், அதிக தூரம் கிடையாது. நீங்கள் யாரை சந்திக்கணும், அல்லது பள்ளிக்கு செல்லணும், கல்லூரிக்கு செல்லணும், அல்லது அலுவலகம் செல்லணும், ஒன்றும் பெரிய தூரம் இல்லை. ஒரு மணி கிளம்பணுன்னா ஒரு 10 நிமிடம் போகலாம். அதுக்கு தகுந்த கொஞ்சம் முன்னாடி கிளம்பி போனால் சரியாக போச்சு. முன்னாடி போனால் அந்த விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமாக போகலாம், போய் நம்ம அலுவலகத்துக்கு போகலாம், பள்ளிக்கு செல்ல முடியும். அப்போது இது மாதிரி சாலை விபத்துகளை குறைப்பதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கின்றதோ அதனை கடைபிடிக்க வேண்டும். அப்புறம் அதே மாதிரி வாகனம் ஓட்டுனெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது நம்ம ஹெல்மெட் அணின்றது ஒரு இது, நம்ம இரு சக்கர வாகனம்லாம் போகும்போது அடிபட்ட மண்டையில் அடிபட்டால் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ஊரில் இந்த 5 கிலோமீட்டர் வேகத்து, 10 கிலோமீட்டர் வேகத்து, 20 கிலோமீட்டர் போக முடியாது. நீங்கள் திட்டமாக போய் போங்க, வேகமாக போக. அதாவது நம்மளை ஹைவேஸில் போகிறாங்கல்ல, அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இருசக்கர வாகனங்கள், இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி சின்ன மோட்டர் சைக்கிள்லாம் பிள்ளைங்க வச்சுருக்கிறது இல்லை. வாங்கும்போது வீட்டில் சண்டை போட்டு வாங்கும்போது 2 லட்ச ரூபா மோட்டர் சைக்கிளு, 4 லட்ச ரூபா மோட்டர் சைக்கிளு, 5 லட்ச ரூபா மோட்டர் சைக்கிளு, அந்த ஸ்பீடு அப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் எண்ணி பாருங்கள். அவங்க கேட்குறதே பிள்ளைங்க அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அது ரேஸ் விடுற மாதிரி அவங்க ரேஸுக்கு போகிற மாதிரி வேகமாக போகிறத நம்ம பார்க்குறோம் சில இடத்துல. அது மாதிரி அவசியமாக இது உண்டா தேவையா அப்படின்னு பார்த்தா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. திட்டமாக போகலாம். திட்டமாக போனாலே பயணம் செய்தாலே நிச்சயமாக விபத்து குறைவாக இருக்க முடியும். பிள்ளைங்க சின்ன வயசில் பிள்ளைங்க கேட்பாங்க, பெற்றோர்கள் விரும்புகிறாங்க, வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம அதை பயன்படுத்துவது என்பது திட்டமாக இருந்தால் சிறப்பாக இருக்க முடியும், விபத்துக்கள் இல்லாமல் இருக்க முடியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்முடைய உயிர் பாதுகாப்பிற்காக அரசுகள் சொல்லுகின்ற விழிப்புணர்வு, அரசுகள் எடுத்து வருகின்ற நடவடிக்கை, இது எல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதுதான் மிக அவசியமான ஒன்று. அதே மாதிரி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது மருத்துவமனை, பள்ளி வளாகங்கள், பள்ளிக்கூடங்கள் எங்கெல்லாம் அங்கெல்லாம் அந்த வேகம் இருப்பது நிச்சயமாக குறைவாக இருக்க வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி சாலைகளை மேம்படுத்தும் பொழுது அந்த ஸ்பீடு பிரேக்குன்னு போடணும்ல, அதையும் சரியாக திட்டமாக போடணும், அதுலேயும் பெயிண்ட் அடிக்கணும், தெரிகிற மாதிரி இருக்கணும்.
அந்த கீழோட சேர்த்து அந்த கருப்புலேயே அந்த ஸ்பீடு பிரேக்கை போட்டு போயிடுவாங்க. அந்த வாகனத்தை கொஞ்சம் வேகமாக போனார்னா கீழே விழுந்து அவர் அடிபட்டு, அவர் மண்டையில் அடிபட்டு, அவர் அதெல்லாம் ஏற்படுற உயிரிழப்பு. அப்போ அதுலேயும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய அவசியம். அந்த ஸ்பீடு பிரேக்கு போடுறதுக்கு கூட நிறைய இடத்துல கேட்குறாங்க, அதை கூட சரியாக போட்டு தர வேண்டியது அவசியம். சரியாக போடணும். அது எந்த அளவு இருந்தால் சரியாக இருக்குமோ அது மாதிரி துறை அது மாதிரி போடணும். அதே மாதிரி நம்முடைய போக்குவரத்துலலாம் சில மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. போக்குவரத்தை சில மாறுதல் செய்ய வேண்டியது கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதெல்லாம் போக்குவரத்து துறையானது நம்முடைய காவல்துறையோடு கலந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தெல்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அதே மாதிரி நான் சொன்னேன்ல முதல்ல, நமக்கு இருக்கிற இடமே குறைவு, சாலையோட அகலம் வசதியெல்லாம் வாய்ப்பெல்லாம் மிக குறைவு, விரிவுபடுத்த முடியும்னு சொல்கிறோம். ஆனால் இருக்கிற அந்த குறைவான இடத்துலையே கடை எடுத்தாந்து வச்சிடறாங்க நம்ம மக்கள்லாம். நிறைய பார்க்கலாம். இப்போ சாலையில் பார்த்தா வியாபாரமே அந்த சாலையில் தான் நடக்குது. அவர் கடை வச்சுருப்பார், முன்னாடி ஒரு பழைய வச்சு விளம்பர பழைய வச்சுருவார். நாம் போகிறவங்க ஒரு மோட்டர் சைக்கிளை அதில் நிறுத்துவாங்க, பின்னாடி போகிற அதுக்கு முன்னாடி ஒரு பின்னாடியே ஒரு மோட்டர் சைக்கிள் நிறுத்துவார். அந்த மோட்டர் சைக்கிளை 2-3 லைனில் விடுவாங்க. அப்போ சாலையை பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் இருக்கும். இவ்வளோ பெரிய சாலையை பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளவு வந்துடும். இந்த மோட்டர் சைக்கிளை அடிச்சுக்கும். இது நீங்கள் தினமும் சந்திக்கலாம், தினமும் பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அது மாதிரி இல்லாமல் இப்போ கோடு அடித்து விட்றாங்கன்னு சொன்னால் அந்த கோடு அடித்து விட்ற இடத்துல மட்டுமே விட்டால் சாலை அதிகமாக இருக்கும். ஆனால் அது நம்ம அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. கோடு அடிச்சு அது துறை அடித்தா என்ன, நமக்கு என்ன காவல்துறை அடித்தா என்ன, போக்குவரத்து அடித்தா என்ன, நாங்கள் இங்கே தான் விடுவோம். அதை அந்த மனப்பான்மை நமக்கு இருக்கிறத பார்க்குறோம். இது எல்லாமே அப்படி தான் விட்றோம். அப்போது சாலை ரொம்ப குறை நெருக்கமாகி போகுது அந்த இடத்துல. அது மாதிரி எல்லாத்தையும் இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி வளர்ச்சி, நம்முடைய பெருக்க மக்கள் தொகை நம்முடைய பகுதிக்கு ஏற்றவாறு, அதாவது நம்முடைய சிறிய மாநிலத்தை விட ஒரு எந்த அளவிற்கு நம்ம நெருக்கம் அதிகமாக இருக்குமோ அந்த சிறிய மாநிலம் அதை விட அதிகம், வாகன பெருக்கம் அதிகம். அப்போ சாலைகளை மேம்படுத்துவது என்பது மிக குறைவாக, விரிவுபடுத்துவது குறைவாக இருக்குது. அதற்கு ஏற்றவாறு அந்த விதிகளை எல்லாம் கடைபிடித்து இருப்பதற்கு தகுந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ அதிலும் கவனம் செலுத்துவது மிக அவசியமான ஒன்று. அது கடையை நம்ம சாலை ரோட்டில் வச்சு தான் விற்கணுன்ற நிலைக்கு கொஞ்சம் அந்த மனப்பான்மை நமக்கு மாற வேண்டும். அப்புறம் தான் விபத்து ஏற்படுவது மிக குறைவாக இருக்கும். வாகனங்களை வேகமாக ஓட்டுவதில் நாம் ஒரு கட்டுப்பாடு இருக்குவது மிக அவசியமான ஒன்று புதுச்சேரியில். இதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக விபத்துக்கள், அந்த இரு சக்கர வாகனம் 4 சக்கர வாகனம் இதில் தான் விபத்து அதிகம். இது மிக குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்குரிய விழிப்புணர்வை நாம் மக்களுக்கு போதித்து கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி நம்ம அந்த ஒரு விளம்பரம் செய்வதற்கு, வாகனம் மூலமாக விளம்பரம் செய்வதற்கு மாதந்தோறும் அப்படியே போயிட்டே இருக்கலாம். அதுக்காக ஒரு குறிப்பிட்ட மாதம் இல்லாமல் எப்போ வேணாலும் போகலாம். ஒரு பெரிய செலவு, அதுக்காக செலவு அவசியம் இருக்காது. இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு படிக்கின்ற பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த விழிப்புணர்வு நாம் உண்டாக்க வேண்டும். இந்த ஒரு மாதத்தை வந்து நிறைய கட்டுரை போட்டு வச்சுருப்பாங்க, ஓவிய போட்டி வச்சுருப்பாங்க, பேச்சு போட்டி வச்சுருப்பாங்க. நம்முடைய பிள்ளைகளிடம் இந்த துறை நடத்தியிருக்கோம். அதெல்லாம் இப்போ இங்கெல்லாம் வந்திருக்காங்க அந்த பிள்ளைங்க. அது மாதிரி ஆசிரியர்களும் அந்த விழிப்புணர்வை அடிக்கடி நம்ம பிள்ளைகளுக்கு கூறிக்கொண்டே இருக்கணும். பள்ளியில் ஒரு வகுப்பு நடத்தும் பொழுது ஒரு 5 நிமிடம் அந்த வகுப்பில் சொல்லும் பொழுது அந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு இருப்பதற்கு பிள்ளைகளுக்கு வருவது அந்த ஆரம்பத்திலிருந்தே அந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு இருந்த சாலை பற்றிய போக்குவரத்து பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்தால் விபத்துக்கள் குறைவது மிக மிக குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை இங்கே கூறிக்கொண்டு இந்த நிறைவிழா நம்முடைய போக்குவரத்துறை எடுத்திருக்கின்ற இந்த நிறைவிழா இந்த பாதுகாப்பு மாதம் இதில் உள்ள நம்முடைய பிள்ளை கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கு உடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வெற்றி பெற்ற பிள்ளைகளாக மன வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சாலை பாதுகாப்பு தொடர்பாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு முதல்வர் அவர்கள் பரிசுகள் வழங்கினார்.